வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில்
தமிழ் இலக்கணம்னா குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பயமாக இருக்குது. அதனால் 6ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய அந்த குழந்தைங்களுக்கு தமிழ் இலக்கணத்தை எளிமையாக எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்கு இந்த தொடரை நான் போடுறேன். 5 இலக்கணம் அப்படின்னு நம்ம தமிழில் சொல்லுவோம். அதில் முதலாவது எழுத்து இலக்கணம். எழுத்து இலக்கணம் தான் 6ஆம் வகுப்பில் முதல்ல வரும் குழந்தைங்களுக்கு. இலக்கணம்னா என்ன அப்படின்னு நம்ம முதல் பார்க்கணும். நாம் தமிழை பிழை இல்லாமல் எழுதுறதுக்கும் பேசுகிறதுக்கும் துணை நிற்பது தான் இலக்கணம். தமிழை பிழையின்றி எழுதவும் பேசவும் வேண்டும். அந்த தமிழ் சொற்களை நம்ம எப்படி கையாளணும், அந்த முறைகளை அறிந்து கையாளணும். அந்த தமிழ் சொற்களுடைய தன்மையையும் மரபையும் தெரிஞ்சுக்கிட்டு அதை பேசுவதற்கும் எழுதுவதற்கும் கருவியாக இருக்கக்கூடிய நூல் தான் இலக்கணம். இலக்கணம்ங்கிறது எப்படி பேசணும், அதாவது இப்போ நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம், இந்த மாதிரி நேரத்தில் ஒரு வாக்கியத்தை எப்படி அமைச்சு பேசணும், மரபுகளை தெரிந்து கொள்வதற்கு தான் இலக்கணம் நம்ம படிக்கிறோம். அதற்கு பெயர் தான் இலக்கணம். தமிழை எழுதுவதற்கும், அதாவது முறையாக எழுதுவதற்கும் முறையாக பேசுவதற்கும் ஒரு கருவியாக இருக்கிறது தான் இலக்கணம். இலக்குனா குறிக்கோள், அணம்னா அழகு. எனவே அழகு குறிக்கோளாக கொண்டது, அழகை குறிக்கோளாக கொண்டது தான் இலக்கணம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் தமிழை பிழையின்றி பேசவும் எழுதவும் செய்யணும். அந்த மாதிரி பிழையின்றி பேசவும் எழுதவும் நம்ம தமிழில் இருக்கக்கூடிய சொற்களை கையாளுவோம். எதுக்கு? ஒரு வாக்கியத்தை அமைக்கிறதுக்கு. இப்போ ஒரு வாக்கியத்தை அமைக்கிறதுக்கு அந்த சொற்களுடைய தன்மையும் மரபையும் நம்ம நல்லா உணர்ந்திருந்தால் தான் நம்ம அதை பேசுவதற்கும் எழுதுவதற்கும் அந்த சொற்களை பயன்படுத்துவோம். இந்த சொற்களை எப்படி பயன்படுத்துவது அப்படின்னு நமக்கு சொல்லக்கூடியது தான் இலக்கணம். தமிழ் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? தமிழ் இலக்கணம் 5 வகைப்படும். எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம்னு சொல்லுவாங்க. எழுத்து இலக்கணம் இப்போ நம்ம என்னன்னு பார்ப்போம். எழுத்துங்கிறது ஒரு ஒரு எழுத்து, சொல்லுங்கிறது ஒன்றோ இரண்டோ பலவோ கூடி எழுத்துக்கள் கூடி அமையக்கூடியது சொல். அதனால நம்ம முதல்ல எழுத்தை தெரிஞ்சுக்கலாம். எழுத்து என்பது என்ன? மொழிக்கு முதற் காரணமாகவும் செவியில் கேட்கப்படும் ஒளி அணு திரளின் காரியமாகவும் தோன்றுகிற ஒளி எழுத்து எனப்படும். அதாவது ஒரு மொழிக்கு முதல் காரணமாக எது இருக்குது?
செவியால் நம்ம காதால் கேட்குறோம் இல்லையா, அந்த காதால் கேட்கக்கூடிய ஒளித்திரளுடைய காரியமாகவும் இருக்கக்கூடியது தான் ஒலி எழுத்து எனப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. எழுத்துடைய வடிவம் பற்றி நம்ம தெரிஞ்சுக்குவோம். முதல்ல எழுத்துக்கு வந்து ரெண்டு வடிவம் இருக்குது. ஒன்று வந்து ஒளி வடிவம், இன்னொன்று வந்து வரி வடிவம். ஒளி வடிவம்ங்கிறது காதால் கேட்கக்கூடியது, வரி வடிவம்ங்கிறது எழுதக்கூடியது. வாயால் ஒலிக்கப்படும் செவியால் கேட்கப்படுவதும் எழுத்தின் ஒளி வடிவம் ஆகும். எழுதப்படுவது வரி வடிவம். ஒளி வடிவ எழுத்திற்கு ஒரு அடையாளமாகவே ஒரு குறியீடாகவே எழுத்து வரி வடிவம் இருக்கும். அதாவது நம்ம காதில் என்ன கேட்குறோமோ அதோடைய ஒரு உருவம், அதுதான் வந்து எழுத்து. ஒளி வடிவம்ங்கிறது காதால் கேட்கிறது, வரி வடிவம்ங்கிறது நம்ம கையால் எழுதுறது. அந்த கேட்கக்கூடிய அந்த ஒலிக்குரிய உருவம், அதுதான் வரி வடிவம். அப்போ எழுத்துடைய வடிவம் என்னன்னு இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். எழுத்து எத்தனை வகைப்படும் அடுத்தது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. எழுத்து வந்து இரண்டு வகைப்படும். ஒன்று வந்து முதல் எழுத்து, இரண்டாவது சார்பெழுத்து. முதல் எழுத்துனா என்ன, சார்பெழுத்துனா என்ன? முதல் எழுத்து அப்படின்னா என்னென்னா, உயிரெழுத்துக்கள் 12ம் மெய்யெழுத்துக்கள் 18ம் ஆகிய இந்த 30 எழுத்துக்களும் தமிழ் மொழிக்கு அடிப்படையான ஒலிகள். உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18. உயிரெழுத்துனா ஆனாவனா, மெய்யெழுத்துனா இக்கு இங்கு இச்சு. இந்த ரெண்டும் தான் வந்து ஒரு மொழிக்கு அடிப்படை, நம்ம தமிழ் மொழிக்கு அடிப்படை ஒலிகள். உயிர்மெய் போன்ற எழுத்துக்கள் தோன்றுவதற்கு இந்த எழுத்துக்களே முதலாகும். அதாவது ஒரு உயிரெழுத்தும் ஒரு மெய்யெழுத்தும் ஒன்றாய் சேர்ந்து ஒரு உயிர்மெய் எழுத்தை உருவாக்கும். அப்போ உயிரெழுத்துக்களும் மெய்யெழுத்துக்களும் அடிப்படையாக இருந்து உயிர்மெய் எழுத்துக்கள் தோன்றுவதற்கு ஒரு முதன்மையாக இருக்குது. அதனால் இதை வந்து முதல் எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம வந்து இன்னொரு ஒரு எழுத்து உருவாவதற்கு முதன்மையாக இருக்கக்கூடியதுனால இதற்கு பேர் முதல் எழுத்து. முதல் எழுத்துக்கள் என்னென்ன? உயிரெழுத்துக்கள் 12ம் மெய்யெழுத்துக்கள் 18ம். இதுதான் முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இதை முதல் எழுத்துக்கள்னு சொல்கிறாங்கன்னா, உயிர்மெய் எழுத்துக்கள் தோன்றுவதற்கு காரணமாக, அடிப்படை காரணமாக இருக்கிறது இந்த எழுத்துக்கள் தான். இப்போ நம்ம அது எப்படின்னு பார்ப்போம். உயிரெழுத்துக்கள் என்னென்ன? ஆனா, ஆவண்ணா, ஈனா, ஈயண்ணா, ஊனா, ஊவண்ணா, ஏனா, ஏயண்ணா, ஐயண்ணா, ஓனா, ஓவண்ணா, அவ்வண்ணா என்ற 12 எழுத்துக்களும் உயிரெழுத்துக்கள். இப்போ நம்ம மெய்யெழுத்துக்கள் என்ன அப்படின்னு பார்ப்போம். இக்கு, இங்கு, இச்சு, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, ஈயு, இரு, இல்லு, இவ்வு, இள்ளு, இள்ளு, இரு, இன்னு. இந்த 18ம் மெய்யெழுத்துக்கள். இந்த ரெண்டுமே சேர்ந்து உருவாகி வர்றது தான் உயிர்மெய் எழுத்துக்கள். அப்போ இது ரெண்டும் ஒரு அடிப்படையாக முதலாக இருப்பதனால இந்த உயிரெழுத்துக்கள் 12க்கும் மெய்யெழுத்துக்கள் 18க்கும் முதல் எழுத்துக்கள்னு பேர் வச்சுருக்காங்க. உயிரெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்னு பார்ப்போம். உயிரெழுத்துக்கள் 2 வகைப்படும். என்னென்ன அப்படின்னா, உயிரெழுத்துக்களில் ஆனா ஆவண்ணா, ஈனா ஈயண்ணா. அப்போ ஆனாங்கிறது சின்னதாக இருக்குது, குறுகிய ஓசை. ஆவண்ணாங்கிறது நெடிய ஓசை. அப்போ இதில் வந்து 2 வகை என்னென்னா, குற்றெழுத்துக்கள் நெட்டெழுத்துக்கள் அப்படின்னு பிரிக்கிறாங்க உயிரெழுத்தை. குற்றெழுத்துக்கள்னா குறுகிய ஓசை உடையவை, நெட்டெழுத்துக்கள்னா நெடிய ஓசை உடையவை. அதாவது ஆனா குறுகிய ஓசை, ஆவண்ணா நெடிய ஓசை, ஈனா குறுகிய ஓசை, ஈயண்ணா நெடிய ஓசை, ஊனா குறுகிய ஓசை, ஊவண்ணா நெடிய ஓசை. இது மாதிரி நம்ம அந்த உயிரெழுத்துக்கள் எல்லாத்தையும் சொல்லி பார்த்தீங்கன்னா குற்றெழுத்து எது நெட்டெழுத்து எதுன்னு உங்களுக்கே புரியும். குறுகிய ஓசையை உடைய எழுத்துக்கள் குற்றெழுத்துக்கள். குற்றெழுத்துக்களை குறில்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நீண்ட ஓசை நெடிய ஓசையுடைய எழுத்துக்கள் நெட்டெழுத்துக்கள். அந்த நெட்டெழுத்துக்களை நெடில்னு சொல்லுவாங்க. குறுகிய ஓசையுடைய குற்றெழுத்துக்களை குறில்னு சொல்லுவாங்க. நெடிய ஓசையுடைய நெட்டெழுத்துக்களை நெடில்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த குற்றெழுத்துக்கள் எத்தனைன்னு பார்ப்போம், அவை என்னென்னு பார்ப்போம். மொத்தம் நம்ம வந்து உயிரெழுத்துக்கள் எத்தனை? 12. இந்த 12க்குள்ளே தான் குற்றெழுத்துக்களும் இருக்குது, நெட்டெழுத்துக்களும் இருக்குது. இதில் குறில் எத்தனை நெடில் எத்தனைன்னு பார்ப்போம். குறில் 5, குற்றெழுத்துக்கள் 5 எழுத்துக்கள். அது என்னென்னா ஆனா, ஈனா, ஊனா, ஏனா, ஓனா. 5 குறுகிய ஓசையுடைய 5 எழுத்துக்களும் அது வந்து குற்றெழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. நெட்டெழுத்துக்கள் என்னன்னு பார்ப்போம். நெட்டெழுத்துக்கள்னா நெடிய ஓசை, நீண்ட ஓசையை உடையதுன்னு சொல்லியிருக்கோம். அப்போ நெடிய ஓசை எது? ஆனா, ஆவண்ணா. அப்போ ஆவண்ணா வந்து நெடிய ஓசை. அப்போ அந்த மாதிரி பெருசாக நம்ம நீட்டி ஓசை ஒலிக்கிற எல்லாத்தையும் நெட்டெழுத்துக்களாக நம்ம கணக்கு பண்ணுறோம். ஆவண்ணா, ஈயண்ணா, ஊவண்ணா, ஏயண்ணா, ஐயண்ணா, ஓவண்ணா, அவ்வண்ணா. மொத்தம் எத்தனை வந்தது? 7. 5 குறில் நம்ம பார்த்துட்டோம். இது நெடில் வந்து 7 வருது. 7 எப்படி வந்தது? ஆனா, ஈனா, ஊனா, ஏனா, ஓனா. அதுக்குரிய நெடில் எழுத்துக்கள் ஆவண்ணா, ஈயண்ணா, ஊவண்ணா, ஏயண்ணா, ஓவண்ணா. இதில் 2 எழுத்துக்கள் கூடுதலாக வருது, ஐயண்ணா 1, அவ்வண்ணா 1. அதனால குற்றெழுத்துக்கள் 5 தான், நெட்டெழுத்துக்கள் 7. அந்த குற்றெழுத்துக்களுடைய பக்கத்தில் இணையாக வர எல்லாமே நெட்டெழுத்துக்கள் 5 சொல்லிடணும். அதோட நம்ம கூடுதலாக ஐயண்ணாவையும் அவ்வண்ணாவையும் சேர்த்துக்கிறோம். 7 நெட்டெழுத்துக்கள்.
இப்போ மெய்யெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்னு பார்க்கலாம். உயிரெழுத்துக்கள் 2 வகைப்படும்னு பார்த்தோம், குறில் நெடில். மெய்யெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்னு பார்ப்போம். மெய்யெழுத்துக்கள் 3 வகைப்படும். மூன்று வகை என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா வல்லெழுத்துக்கள், மெல்லெழுத்துக்கள், இடையெழுத்துக்கள். மொத்தம் எத்தனை மெய்யெழுத்துக்கள் இருக்குது? 18 மெய்யெழுத்துக்கள் இருக்குது. இதில் இந்த 18 ஆறு ஆறாக பிரிச்சிருக்காங்க. வல்லெழுத்து, மெல்லெழுத்து, இடையெழுத்து அப்படின்னு சொல்லி. வல்ல எழுத்து அப்படின்னா என்னென்னா வலிய அல்லது கடுமையான ஓசையை உடைய எழுத்துக்கள் வல்லெழுத்துக்கள், மென்மையான ஓசையை உடைய எழுத்துக்கள் மெல்லெழுத்துக்கள். இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட ஓசையை உடைய எழுத்துக்கள் இடையெழுத்துக்கள். இந்த ஓசைன்னு நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? சவுண்டுன்னு நம்ம இங்கிலீஷில் சொல்வோம், அதுதான் ஓசை. வல்லெழுத்துக்களின் கணத்தை வல்லினம்னு சொல்லுவாங்க, மெல்லெழுத்துக்களின் கணத்தை மெல்லினம்னு சொல்லுவாங்க, இடையெழுத்துக்களின் கணத்தை இடையினம்னு சொல்லுவாங்க. அப்போ மெய்யெழுத்துக்கள் 3 வகைப்படும். என்னென்ன அப்படின்னா வல்லெழுத்துக்கள், மெல்லெழுத்துக்கள், இடையெழுத்துக்கள். இதை வேற மாதிரி எப்படி சொல்றது? வல்லினம், மெல்லினம், இடையினம். அப்போ மெய்யெழுத்துக்கள் 3 வகைப்படும்னு நம்ம பார்த்துட்டோம். இப்போ 3 வகையில் எந்தெந்த எழுத்துக்கள் இருக்குன்னு பார்க்க போகிறோம். வல்லெழுத்துக்கள் என்னென்ன, வல்லின மெய்கள் என்ன அப்படின்னு பார்த்துக்குவோம். வல்லின மெய்கள்னா நம்ம இந்த ஒரு சொற்றொடர் சொல்லுவாங்க, உங்களுக்கெல்லாம் பள்ளியில் ஆசிரியர் சொல்லியிருப்பாங்க, கசட தபர எங்கன நமன எரள வழலன்னு சொல்லுவாங்க ஆறு ஆறா. அந்த கசட தபர அப்படிங்கிற எழுத்துக்கள் வல்லெழுத்துக்கள்னு சொல்கிறோம். ஏன்னா க, ஷ, க, ச, ட, த, ப, ர அப்படின்னு நம்ம சொல்லும்போது இங்கே வந்து ஒரு வலிய ஓசை வருது, ஒரு உறக்க சொல்கிற மாதிரி ஒரு ஓசை வந்து கொஞ்சம் கடுமையானதாக இருக்குது. அதனால இதை வந்து வல்லின மெய்கள்னு சொல்கிறாங்க, வல்லின எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. இதை மெய்யுங்கும் போது இதுக்கு புள்ளி வச்ச எழுத்து, கசட தபர அது எல்லாத்துக்கும் புள்ளி வச்சிட்டோம்னா அதுக்கு பேர் தான் வல்லின எழுத்துக்கள். இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு, இந்த 6 எழுத்துக்களும் வல்லின எழுத்துக்கள். மெல்லின எழுத்துக்கள்னா என்னன்னு பார்ப்போம். எங்கன நம்மன, அதுதான் மெல்லினம்னு சொல்கிறாங்க. ஏன் மெல்லினம்னு சொல்கிறாங்க? மெல்லிய ஓசையை உடையது. ஞ, ஞ, ந, ம, ந, மெல்லிய ஓசை நம்ம சொல்லி பார்க்கும்போதே நமக்கு தெரியும். இதோடைய மெய்யெழுத்துக்கள் என்னன்னு பார்த்தோம்னா இங்கு, இஞ்சு, இன்னு, இந்து, இம்மு, இன்னு, இந்த 6ம் நமக்கு மெல்லின எழுத்துக்கள், மெல்லின மெய்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இடையின மெய்கள் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். இடையின மெய்கள்ங்கிறது அந்த வல்லின எழுத்தை விடவும் மெல்லின எழுத்தை விடவும் இடையில இருக்கக்கூடிய ஓசையை உடையது. இடையின எழுத்துக்கள் எரள வழலன்னு சொல்லுவாங்க உங்கள் ஆசிரியர்கள். எரள வழல, அந்த யாவுக்கு புள்ளி வச்சா ஈ, இரு, இல்லு, இவ்வு, இள்ளு, இள்ளு, இந்த 6ம் இடையின எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம என்ன பார்த்தோம்? உயிரெழுத்துக்கள் 2 வகைன்னு பார்த்தோம், குறில் நெடில். மெய்யெழுத்துக்கள் 3 வகைன்னு பார்த்துருக்கோம், வல்லினம், மெல்லினம், இடையினம். இது நமக்கு தமிழ் இலக்கணத்தில் அடிப்படை. நமக்கு இந்த குறில் நெடிலும் இந்த 3 பிரிவின இந்த வல்லின மெல்லின இடையின எழுத்துக்களும் ரொம்ப முக்கியமான அடிப்படையாக தெரிஞ்சுக்க வேண்டியது. இதில் முதல் எழுத்துக்கள்னால் என்னன்னு நம்ம அதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோம். முதல் எழுத்துக்கள்னால் என்ன? உயிர்மெய் எழுத்துக்கள் தோன்றுவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய உயிரெழுத்துக்களும் மெய்யெழுத்துக்களும். அந்த 12ம் இந்த 18ம் சேர்த்தா 30 எழுத்துக்கள். இந்த 30 எழுத்துக்களும் தான் முதல் எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. இந்த முதல் எழுத்துக்களை வச்சு நம்ம வந்து உயிர்மெய் எழுத்துக்களை உருவாக்குறோம். உயிர்மெய் எழுத்து அப்படின்னா என்ன அப்படின்னு பார்ப்போம். உயிர்மெய் எழுத்துன்னு நம்ம இப்போ எதை சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு உயிர் எழுத்தும் ஒரு மெய் எழுத்தும் ரெண்டையும் சேர்த்தோம்னா இன்னொரு எழுத்து உருவாகும். அதை தான் உயிர்மெய் எழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. இக்கு கூட்டல் ஆ க, அதாவது இக்கு ஆ இக்கு ஆ ரெண்டையும் சொல்லி பாருங்க. இக்கு ஆ இக்கா கா கான்னு வந்துடும். அதே மாதிரி இம்மு கூட்டல் ஐ, சும்மா ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன். இம் ஐ ம் ஐ ம் ஐ ம் I my, அது மையின்னு ஆயிடுது. அதே மாதிரி ஒவ்வொரு எழுத்தையும் நம்ம சொல்லி பார்த்தோம்னா இக்கு கூட்டல் ஆ கா, இட்டு கூட்டல் இ டி, இல்லு கூட்டல் ஆ லா, அதாவது ஆவண்ணா, ஆவண்ணாவோட இல் சேர்த்தா லா, சின்ன ஆவோட லாவை சேர்த்தோம்னா ல. அப்போ அது மாதிரி இந்த உயிர்மெய் எழுத்துக்கள் உருவாகுது. இந்த 18 எழுத்துக்களும் அந்த 12 எழுத்துக்களும் சேர்ந்து உருவாகக்கூடியதெல்லாம் உயிர்மெய் எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. இப்போ உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? இப்போ நம்மளுக்கு என்ன தெரியும்? உயிரெழுத்துக்கள் 12ன்னு தெரியும், மெய்யெழுத்துக்கள் 18ன்னு தெரியும். இந்த உயிரெழுத்துக்களும் மெய்யெழுத்துக்களும் சேர்ந்தா உயிர்மெய் எழுத்து வரும்னு தெரியும். ஆனால் இது எப்படி எத்தனை அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். ஒரு மெய்யெழுத்தோட 12 உயிரெழுத்தும் சேர்ந்தா 12 உயிர்மெய் எழுத்து வரும். இப்போ 18 மெய்யெழுத்தோட 12 உயிரெழுத்தும் சேர்ந்தா 216 மெய்யெழுத்துக்கள் வரும். அதாவது ஒரு மெய்யெழுத்தோட 12 உயிரெழுத்து, அதே மாதிரி 18 மெய்யெழுத்தோட 12 உயிரெழுத்தும் சேருது. அப்போ இது எல்லாத்தையும் நம்ம கூட்டி பார்த்தோம்னா 216 உயிர்மெய் எழுத்துக்கள் கிடைக்கும். இந்த 216 உயிர்மெய் எழுத்துக்களை தான் உயிர்மெய் எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. மெய்யெழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் கலந்து வருவது, அதாவது ரெண்டும் இணைந்து வருவது உயிர்மெய் எழுத்துக்கள். இப்போ இன்னொரு எழுத்து இருக்குது நமக்கு, அது இதுலேயே வரும், உயிரெழுத்துக்கள்லேயே வரும். ஏன்னா நம்ம அதை வந்து குறில்லையும் கனெக்ட் பண்ணலை, நெடில்லையும் கனெக்ட் பண்ணலை.
அதுதான் ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்துனா என்ன? அக்கு உருவில் விளங்கும் எழுத்து ஆயுத எழுத்து ஆகும். அக்குன்னா 3 புள்ளி வைப்போம் இல்லையா, அடுப்புக்கு ஒரு மாதிரி ஒரு 3 புள்ளி, அதுதான் அக்குன்னு சொல்லுவாங்க. அதுதான் ஆயுத எழுத்துன்னு சொல்கிறது. இந்த எழுத்தை தனிநிலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து எதுலேயுமே சேராமல் தனியாக இருக்கும், அதனால இதை தனிநிலை எழுத்துன்னு சொல்லுவாங்க. இது தனக்கு முன்னே ஒரு குற்றெழுத்தையும் பின்னே ஒரு வல்லின உயிர்மை எழுத்தையும் துணையாக கொண்டு வரும். இப்போ இந்த அக்கு வந்து ஒரு மொழிக்கு, ஒரு சொல்லுக்கு முதலாவதாக வராது. அதே மாதிரி ஒரு சொல்லுக்கு இறுதியான எழுத்தாகவும் வராது. இது நடுவில் தான் வர முடியும் இந்த அக்குங்கிற எழுத்து. அது ஒரு குற்றெழுத்து, அதை தொடர்ந்து இந்த அக்கு, அதை தொடர்ந்து ஒரு உயிர்மை எழுத்து. அப்படி தான் இதோடைய வரைமுறை. அப்படி தான் இந்த எழுத்து வர முடியும். ஆயுத எழுத்து எங்கே வரும்னா மொழிக்கு முதலாகவும் வராது, மொழிக்கு இறுதியாகவும் வராது, மொழிக்கு இடையில வரும். மொழிங்கிற நான் என்ன சொல்கிறேன்னா சொல்லுக்கு மொழின்னு ஒரு பெயர் இருக்குது. நான் சொல்லுன்னே உங்களுக்கு சொல்கிறேன் புரிகிற மாதிரி. சொல்லுக்கு முதல்லையும் வராது, முதல் எழுத்தாகவும் வராது, சொல்லுக்கு இறுதி எழுத்தாகவும் வராது, நடு எழுத்தாக வரும், இடையில வரும். ஆனால் இதோடைய முதல் எழுத்து ஒரு குற்றெழுத்தாகவும் இதை தொடர்ந்து வரக்கூடிய அந்த இறுதி எழுத்து உயிர்மை எழுத்தாகவும் இருக்கும் அப்படின்னு இலக்கணம் இருக்குது. இப்போ நம்ம ஒரு அடிப்படையான 6ஆம் வகுப்பு குழந்தைகளுக்கு ஒரு அடிப்படையான ஒரு இலக்கணத்தை இப்போ நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம என்னெல்லாம் பார்த்தோங்கிறத ஒரு சின்ன நினைவூட்டல் பண்ணிப்போம். இலக்கணம்னா என்னன்னு பார்த்தோம். ஒரு மொழியை பிழை இல்லாமல் பேசவும் எழுதவும் நமக்கு வந்து ஒரு கருவியாக இருக்கக்கூடியது இலக்கணம். இலக்குனா குறிக்கோள், அணம்னா அழகு. அழகை குறிக்கோளாக கொண்டு இலக்கணம் வந்தது ஒன்று. ரெண்டாவது, தமிழ் இலக்கணம் எத்தனை வகைப்படும்னு பார்த்தோம். 5 வகைப்படும். எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். இதை நம்ம ரெண்டாவதாக பார்த்தோம். மூணாவது நம்ம என்ன பார்த்தோம்னா எழுத்துனா என்னன்னு பார்த்தோம். எழுத்துங்கிறது என்னன்னா நம்ம காதால் கேட்கக்கூடிய அந்த ஒலி வடிவத்துக்கான வரி வடிவம். நம்ம எதை காதில் கேட்குறோமோ அதை உருவம் கொடுக்குறோம் இல்லையா, அதுதான் எழுத்து. இந்த எழுத்து வந்து எத்தனை வகைப்படும்னு பார்த்தோம். அடுத்தது எழுத்தின் வடிவம் 2 வகைப்படும். ஒலி வடிவம் ஒன்று, வரி வடிவம் ஒன்று. ஒலி வடிவம்னா காதில் கேட்கிறது, வரி வடிவம்னா நம்ம எழுதுறது. எழுத்து எத்தனை வகைப்படும் அப்படின்னு பார்ப்போம். எழுத்து முதலெழுத்து சார்பெழுத்துன்னு 2 வகைப்படும்னு பார்த்தோம். முதல் எழுத்துக்கள்னா என்னன்னு பார்த்தோம். முதல் எழுத்துக்கள்னா உயிரெழுத்துக்களும் 12ம், மெய்யெழுத்துக்கள் 18ம். இந்த 30 எழுத்துக்களும் தான் முதல் எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்.
அந்த எழுத்துக்கள்லாம் என்ன என்னன்னு பார்த்தோம். உயிரெழுத்துக்கள்ங்கிறது ஆ முதல் ஔ வரை 12, இது 12. மெய்யெழுத்துக்கள்ங்கிறது இக்கு முதல் இன்னு வரை 18 எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். உயிரெழுத்துக்கள் எத்தனை வகையாக பிரிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். அடுத்ததாக உயிரெழுத்துக்களை எத்தனை வகையாக பிரிக்கலாம்? 2 வகையாக பிரிக்கலாம். குற்றெழுத்துக்கள், நெட்டெழுத்துக்கள் 2 வகையாக பிரிக்கலாம். குறுகிய ஓசையை உடையது குற்றெழுத்துக்கள், நெடிய ஓசையை உடையது நெட்டெழுத்துக்கள். குறுகிய ஓசையை உடைய குற்றெழுத்துக்களை குறில்னு சொல்லுவாங்க, நெடிய ஓசையை உடைய நெட்டெழுத்துக்களை நெடில்னு சொல்லுவாங்க. அப்போ குறில், நெடில், குற்றெழுத்து, நெற்றெழுத்து எல்லாமே நம்ம எப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தது இந்த குற்றெழுத்துக்கள் எது எதுன்னு பார்த்தோம். சின்ன ஓசையை உடைய ஆனா, ஈனா, ஊனா, ஏனா, ஓனா. நெட்டெழுத்துக்கள் என்னென்னு பார்த்தோம். ஆவண்ணா, ஈயண்ணா, ஊவண்ணா, ஏயண்ணா, ஐயண்ணா, ஓவண்ணா, அவ்வண்ணா. இதை நம்ம எப்படி சொல்லுவோம்னா, சின்ன ஆ பெரிய ஆன்னு படிப்பாங்க குழந்தைங்க. சின்ன அ, ஆ, இ, ஈ, உ, ஊ. அப்போ முதல் வர ஆ சின்ன ஆ, அந்த சுழிச்சு வர பெரிய இது வந்து பெரிய ஆ அப்படின்னு படிப்பாங்க. சின்ன ஆ, சின்ன ஈ, சின்ன ஊ, சின்ன ஏ, சின்ன ஓ, இதெல்லாம் வந்து குறுகிய ஓசையை உடையது குற்றெழுத்துக்கள். ஆவண்ணா, ஈயண்ணா, ஊவண்ணா அதெல்லாம் பெரிய ஆ, பெரிய ஈ, பெரிய ஊ, அதெல்லாம் வந்து நெட்டெழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தோம். அடுத்தது மெய் எழுத்துக்கள் எத்தனை வகையாக பிரிக்கலாம்னு பார்த்தோம். 3 வகையாக பிரிக்கலாம். 3 என்னென்னா, வலிய ஓசையை உடையது வல்லின எழுத்துக்கள் வல்லெழுத்துக்கள், மெல்லிய ஓசையை உடையது மெல்லெழுத்துக்கள் மெல்லினம்னு சொல்லுவாங்க. இடையில, அதாவது வல்லினமும் இல்லாமல் மெல்லினமும் இல்லாமல் இது ரெண்டுக்கும் இடையில உள்ள ஓசையை உடையது இடை எழுத்துக்கள், அது இடையினம்னு சொல்லுவாங்கன்னு நம்ம பார்த்தோம். வல்லின எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னா, கசட தபர, அதுக்கு எல்லாத்துக்கும் புள்ளி வச்சுட்டா அது வல்லினம். மெல்லினம் என்னன்னு பார்த்தா எங்கன நம்மன, அது எல்லாத்துக்கும் புள்ளி வச்சுட்டா மெல்லினம். இடையின எழுத்துக்கள் என்னன்னு பார்த்தோம்னா எரள வளல, அது எல்லாத்துக்கும் மேலே புள்ளி வச்சுட்டோம்னா அது இடையினம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். உயிர்மெய் எழுத்து அப்படின்னா என்னன்னு பார்த்தோம். ஒரு உயிர் எழுத்தும் ஒரு மெய் எழுத்தும் இணைந்து உருவாவது ஒரு உயிர்மெய் எழுத்து. அந்த உயிர்மெய் எழுத்து ஒரு ஒரு மெய்யெழுத்து இக்குன்னா அதோட அந்த 12 உயிரெழுத்தும் சேர்ந்து உருவாகிறது உயிர்மெய் எழுத்து. அதே மாதிரி இக்குலேருந்து இன்னு வரைக்கும் 18 எழுத்துக்கள், உயிர் எழுத்துக்கள் 12 எழுத்துக்கள். இந்த 18ம் 12ம் இப்படி சேர்ந்து சேர்ந்து வாய்ப்பாடு மாதிரி எழுதணும் அப்படின்னா 216 எழுத்துக்கள் உருவாகும். அதை தான் உயிர்மெய் எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. அடுத்தது நம்ம அக்கு அப்படிங்கிற எழுத்தை பற்றி படித்தோம். ஆயுத எழுத்துன்னு இதுக்கு பேர். இதுக்கு பேர் தனிநிலைன்னு சொல்லுவாங்க. இந்த ஆயுத எழுத்து வந்து 3 புள்ளியாக இருக்கும் அதோட வடிவம். இந்த ஆயுத எழுத்து மொழிக்கு முதல்ல வராது, அதே மாதிரி மொழிக்கு இறுதியாகவும் வராது, இடையில தான் வரும். இதுக்கு முன்னாடி இந்த அக்குங்கிற எழுத்துக்கு முன்னாடி ஒரு குற்றெழுத்து தான் வரும். அக்குங்கிற எழுத்துக்கு பின்னாடி ஒரு உயிர்மெய் எழுத்து தான் வரும். இது வரைக்கும் நம்ம இன்னைக்கு பார்த்துருக்கோம். இது அடிப்படை இலக்கணம். இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா மேலே மேலே அடுத்தடுத்த நம்ம படிப்படியாக மேலே இலக்கணங்களை தெரிஞ்சுக்கலாம். அனைவரும் நல்லா உங்களோட தமிழ் இலக்கணம் உங்களுக்கு வந்து புத்தகத்தில் புரியலை அப்படின்னா ஆசிரியர் நல்லா சொல்லி கொடுப்பாங்க. ஆனாலும் அதுவும் புரியலை அப்படின்னா நீங்கள் இந்த பதிவை பார்த்து உங்களுக்கு அதை எளிமைப்படுத்திக்கோங்க. எளிமைப்படுத்திக்கிட்டு, ஏன்னா இலக்கணம் முக்கியம் ஒரு மொழியை பேசுகிறதுக்கோ எழுதுறதுக்கோ. அதனால் இலக்கணத்தை எல்லாரும் தெளிவாக புரிஞ்சுக்கணும். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம், நம்ம தமிழ் இலக்கணம் எனக்கு தெரியாது, தமிழ் எனக்கு கஷ்டம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. அதனால் தமிழ் இலக்கணத்தை எவ்வளவு எளிமையாக உங்களுக்கு கொடுக்க முடியுமோ அவ்வளோ எளிமையாக எடுத்து படிப்படியாக உங்களுக்கு இலக்கணத்தை எளிமையாக கொடுக்கலான்னு இருக்கேன், பதிவு போடலான்னு இருக்கேன். நீங்கள் இதோட பயனை அடையணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். எல்லாரும் இதை கேட்டு உங்களுக்கு இலக்கணம் புரியலைன்னா கொஞ்சம் இதை கேட்டு புரிஞ்சுக்கோங்க. பள்ளியில் ஆசிரியர்கள்லாம் நடத்தியிருப்பாங்க, புத்தகம்லாம் இருக்கும், அதோட இதையும் கேட்டு எளிமையாக பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களோட சந்தேகங்களை கேளுங்க. அதுக்கான எளிமையான எப்படி அதை எளிமையாக படிச்சுக்கிறது அப்படிங்கிற ஒரு தீர்வையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். வாழ்க வளமுடன்.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.